Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் எயிட் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீன்லேயே பேக்ரவுண்ட் வாய்ஸில் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்றாவது வருஷம் ஹன்ரிட்டாவுடைய லெவன்த்து மறுபிறவி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. இவங்க யாருன்னா இங்கே இருக்கிற ராஜாவுக்கு மனைவியாக போக போகிறாங்க போல. அது போக அவங்க உட்காந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு குயின் வராங்க. இந்த மாதிரி நீ உன்னுடைய ஈவில் ட்ரிக்கை யூஸ் பண்ணி ராணியை ஏமாத்த பார்த்துருக்க, அதனால உனக்கு மிகப்பெரிய தண்டனை இருக்குது. ஸோ இளவரசருடைய அம்மான்ற பொறுப்பில் நான் உனக்கு இந்த மருந்தை கொடுக்குறேன், பாய்சன் கொடுக்குறேன், இதை வந்து நீ குடிக்கணும், குடிச்சு உன்னுடைய சாவை நீயே தேடிக்கணும் அப்படின்னதும் இங்க உட்கார்ந்து இருக்கிற நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க தான் ஹன்ரிட்டா போல பதினோராவது மறுபிறவி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் ஃபேரே கிடையாது, நான் வந்து இளவரசர்கிட்ட பேசணும் அப்படின்னதும் இல்லை நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபோர்ஸ் பண்ணி நம்ம ஹீரோயினுக்கு மருந்து கொடுக்குறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயின் புக்கை படிச்சுட்டு இருக்கிறா. ஸோ அவ தான் இந்த கதையெல்லாம் ரீட் பண்ணிட்டு இருக்கிறா. ஸோ அவளுக்கு ரொம்பவே சந்தோஷம், பரவாயில்ல நம்ம லெவல்த்து மறுபிறவிலையாவது நான் ஒரு இளவரசியா பிறந்திருக்கிறேன், இது எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா அப்படின்னும் போது தான் நம்ம ஹீரோ சொல்றான், அதுல நீ ஒன்றும் இளவரசி இல்ல, சைட்ல மருந்து கொடுக்க உனக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கல்ல அதுல உள்ள ஒரு பொண்ணு தான் நீ அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயின் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. அட போங்கப்பா, பதினெட்டு வாட்டி நான் மறுபிறவி எடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்கேன், ஆனா ஒரு வாட்டி கூட நான் ஒரு ஹிஸ்டரி கூட மேக் பண்ணது இல்லையா, என்னது இது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்து, அம்மா நீ ஆயிரத்தி ஐநூறு வருஷம் வந்து உயிர் வாழ்ந்திருக்கேன்னு சொல்லியிருக்கல, அப்படின்னா நீ இந்த ராஜாவெல்லாம் பார்த்திருப்பியா அப்படின்ற மாதிரி ஒரு சில ராஜாவோட பேரை சொல்ல நம்ம ஹீரோவுக்கும் அதை பத்தி தெரியும் போல. இருந்தாலும் நம்ம ஹீரோயினை பார்த்து, இங்க பாரு நீ நிறைய டிராமா பார்த்து கெட்டு போயிருக்கேன்னு நினைக்கிறேன், டிராமால வர்ற நிறைய சீன்ஸ் வந்து உண்மை கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லும்போது நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு, நீ அவங்களெல்லாம் பார்த்துருக்கியா, ஏதாவது ஞாபகம் இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ மெல்ல பக்கத்துல வந்து, இங்க பாரு நீ நேத்து என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்கும்போது, நேத்தா என்ன சாப்பிட்டேன் மறந்து போச்சு அப்படின்னதும் அதே மாதிரி தான் எனக்கும் சரியா, நேத்து சாப்பிட்டதே உனக்கு மறக்கனா எப்படி எனக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறான். ஆனா நம்ம ஹீரோ எனக்கு மனசுக்குள்ள ஒன்று தோணுது. உடனே நேரா ஹீரோ கிட்ட வந்து, சரி ஓகே உனக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது ஒத்துக்கிறேன், ஆனா என்கிட்ட ஒரு உண்மையை சொல்லு, என்னன்னா என்ன மட்டும் நீ ஞாபகம் வச்சிருக்கிற, என்னுடைய அப்பா இறந்ததுல இருந்து எல்லாமே ஞாபகம் வச்சிருக்கல அப்படின்னா கண்டிப்பா நான் ஒரு ஸ்பெஷல் தானே அப்படி இப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. ஹீரோக்கு என்ன பதில் சொல்லணும்னே தெரியல. இருந்தாலும் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி இத்தனை மறுபிறவில ஹன்ரிட்டாவுடைய ட்ரீம் வந்து உனக்கு தான் வந்துட்டு இருக்குது, ஸோ நீ கண்டிப்பா ஸ்பெஷல் தான், அதனால ஓவரா எக்ஸைட் ஆகாம போய் தூங்குற வழியை பாரு, கனவு காணு, அது மூலமா எனக்கு பதில சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்பலான்னு போகும்போது மறுபடியும் நம்ம ஹீரோ ஹீரோயினை ஸ்டாப் பண்ணி, என்ன நீ இவ்வளோ அவசரப்படுற, ஈவினிங் தானே ஆகுது இன்னுமே, அது போக நான் உன்கிட்ட ஒரே ஒரு கடைசியாக ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டுமா, ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷம் மே அஞ்சாம் தேதி உனக்கு ஞாபகம் இருக்குதா, சில்ட்ரன் டே அன்னைக்கு நான் ஒரு செகண்ட் ப்ரைஸ் அடிச்சிருந்தேன் ஸ்போர்ட்ஸ் டேல, என்னுடைய அப்பா ஆல்ரெடி அந்த டைம்ல இறந்து போயிட்டாங்க, ஸோ என்னுடைய அம்மா தான் வெளியில போய் ஒர்க் பண்ணுவாங்க, ஸோ நான் அன்னைக்கு தனியாக தான் வீட்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, ஆமா அந்த டைம்ல நீ அழுதுகிட்டே இருந்தியே அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் ஷாக் ஆக்கி, நீ எல்லாமே ஞாபகம் வச்சிருக்கிற, உனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது என்னை பத்தி அப்படின்னு ஹீரோவை பார்த்து ஸ்மைல் பண்ண ஹீரோவும் எதுக்கு இப்போ சிரிக்கிற அப்படின்னதும், இல்லை எனக்கு வந்து இது ரொம்பவே பிடிச்சிருக்குது, ஏன்னா நான் எப்போதுமே தனியாக இருந்தேன்னு தான் நினச்சேன், ஆனால் எப்போதுமே நீ என் பக்கத்தில் இருந்திருக்கல்ல அப்படி இப்படின்னு நிறைய சொல்ல ஆரம்பிக்க நம்ம ஹீரோ வந்து சரி ஓகே இதுக்கு முன்னாடி தான் என்ன வேற மாதிரி சொன்ன, இப்போ வேற மாதிரி சொல்றியன்னும் போது இல்லை இல்லை எனக்கு இப்போ பார்க்கும்போது நீ என்னுடைய கார்டியன் ஏஞ்சல் மாதிரி எனக்கு தோணுது. சரி ஓகே என்ன ஆனாலும் சரி உனக்காக நான் வீட்டுக்கு போய் கனவு காண்றேன், அதில் வர்றதை உன்கிட்ட சொல்கிறேன் ஓகேவா பாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த அண்ணன்காரனை பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டில் சோகமாக உட்காந்துருக்கும் போது அவனுக்கு நிறைய ட்ரீம்ஸ்லாம் வருது. அந்த ட்ரீம்ஸ்குள்ள அவன் வந்து அவனுடைய தம்பியை தேடிட்டு இருக்கிறான். தம்பி எங்க இருக்க எங்க இருக்கேன்னு சொல்ல அவனும் ஒரு சைடு நின்றுட்டு இருக்கும்போது டக்குன்னு அவன் திரும்பும் போது டக்குன்னு பார்த்து பயந்து கண் முழிச்சிடுறான். அந்த டைம்ல அந்த இடத்துக்கு லாயர் வராரு. நம்ம ஹீரோடைய ஷெடியூல், அதாவது என்னென்ன நடிக்கணும் எங்க போகணும் அப்படின்ற எல்லாத்தையுமே அண்ணன்காரங்கிட்ட வந்து காமிக்க, ஆனா அண்ணன்காரனுக்கு சந்தேகம் இருக்கும்ல அது நம்மளுடைய தம்பிக்காரனே கிடையாதுன்ற மாதிரி. அதனால நீ எல்லா ஷெடியூலையும் ஸ்டாப் பண்ணி வை நான் சொல்ற வரைக்கும், அது போக அந்த மிஸ்டர் சியூக்கோடைய நம்பர் இருக்கா நான் அவரை மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்ட. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ பெட்ல உட்காந்து ஹீரோயினே நினைச்சிட்டு இருக்கிறான். ஹீரோயின் சொன்ன வார்த்தைகள்லாம் அவனுக்கு காதுக்குள்ள கேட்டுட்டே இருக்குது. நீ என்னுடைய கார்டியன் ஏஞ்சல் தானே அப்படின்னு சொன்னதும், அதுக்கப்புறம் ஒரு டைம் உன்னை பார்க்கும்போது எனக்கு ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரியே இருக்குதுன்ற மாதிரி சொன்னதும், ஒருவேளை நீங்களும் ஹண்ட்ரிட்டாவும் வேற ஒரு சுச்சுவேஷன்ல மீட் பண்ணியிருந்தா வேற மாதிரி இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வருது. கட் பண்ணா அடுத்த நாள் காலையிலாக நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அப்படியே சோகமா ரூம்ல வந்து உட்காந்துருக்கிறாங்க. ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்துட்டு என்னாச்சு உனக்கு ஏன் இப்படி உட்காந்துருக்கிற அப்படின்னும் போது எனக்கு என்னன்னே தெரியல, நான் நல்லா தூங்கிட்டேன், எனக்கு கனவு வரல அப்படின்னதும், கனவு வரலன்னா சந்தோஷம் தானே படணும், ஏன் நீ வருத்தப்படுற? இல்லை எனக்கு கனவு வரணும் அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள சாப்பாட்டெல்லாம் சாப்பிடாம அப்படியே அதே கிண்டிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டு பொண்ணும் ஹீரோயினை ஸ்டாப் பண்ணி, இங்கே பாரு நீ பண்ணுறதெல்லாம் ஏதோ தப்பாக இருக்குது, எனக்கு என்னமோ நீ அந்த ஜுன்வா மேலே காதலில் விழுந்துட்ட போல, அதனால தான் இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னும் போது, அடியே நீ வேற நான் வேற அவன்கிட்ட என்ன சொல்ல போறேன்னு வேற தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது நம்ம ஹீரோடைய வீட்டுக்கு வெளியில நின்று இப்போ அவன்கிட்ட என்ன சொல்றது, கண்டிப்பா நான் கனவு காணலன்னு சொன்னா அவன் என்ன போட்டு தள்ளிடுவான், ஏதாவது சொல்லுவானே, சரி ஓகே ஏதாவது சொல்லி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ உள்ள இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆக நம்ம ஹீரோ பின்னாடி வெளியே வந்து நிக்கிறான். டக்குன்னு பார்த்ததுல சாக்காகிட குளிச்சுட்டு வர வந்திருப்பான் போல, சட்டையெல்லாம் திறந்து போட்டிருக்கிறான். ஓ நீ குளிச்சுட்டு வந்திருக்கிறியா, சரி ஓகே நீ ரெடி ஆகிட்டு வா நான் வெளியில இருக்கேன்னும் போது, நில்லு நீ கனவுல என்ன பார்த்த அப்படின்னதும் நீ வெளியில வா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியில வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ அப்படியே ஹீரோயினே பார்த்துட்டு இருக்க, என்ன இவன் எப்படி பாக்குறான் என்ன சொல்லி சமாளிக்க அப்படின்னு ஹீரோயினும் அங்கேயும் இங்கேயும் பார்த்து சமாளிக்க ட்ரை பண்றாங்க. நம்ம ஹீரோ ஓப்பனாவே சரி ஓகே நேற்று நைட்டு என்ன கனவு கண்ட என்ன பத்தி அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இரு கொஞ்சம் கூட நீ டீயை குடிக்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சமாளிச்சு, சரி ஓகே நான் உன்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் போது மறுபடியுமா அப்படின்னு ஹீரோ டென்ஷன் ஆகுறான். இப்போ உன்னை பத்தி தான் நான் கேட்க போறேன், அதாவது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் நீ வெயிட் பண்ணிட்டல, இன்னொரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் இன்னும் ஒரு வருஷம் இங்கேயே இருக்கலாம்ல, நானும் பொறுமையா உன்கிட்ட கனவு கண்டு சொல்லுவேன்ல, ஏன் நீ இப்போ அவசரப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ மனசுக்குள்ளேயே நான் எல்லாமே உனக்காக தான் அவசரப்பட்டுட்டு இருக்கிறேன், உன்னுடைய விதி உனக்கு தெரியாது இன்னுமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட இந்த மாதிரி உன்னுடைய சாபத்தை நீக்கணும்னு தான் நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னும் போது, என்னுடைய சாபமா என்னது அப்படின்னதும், நான் ஒரு பேய் தானே, இந்த உடம்புக்குள்ள இருக்கிற பேய் உன்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறேன், ஸோ நான் சீக்கிரமா போயிட்டா உனக்கு நல்லது தானே அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கும் போது, சரி ஓகே இப்போ நேற்று என்ன கனவு கண்ட சொல்லுன்னும் போது ஹீரோயினும் அதுவா நீயும் ஹன்ரீட்டாவும் ஓடி போனீங்களா, ஓடி போகும்போது உன்னை வந்து அவங்களுடைய ஆட்கள் பிடிச்சிட்டாங்களா, அப்படி பிடிச்சிட்டு உன்னை வந்து இன்னொரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ண சொன்னாங்களா அப்படி இப்படின்ற மாதிரி கதை விட்டுட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு லவர் பொண்ணு வந்துட்டா. இவன் இன்னுமே இங்கே தான் இருக்காளா அப்படின்னு ஹீரோயினை பார்த்து பொறாமப்பட்டவா நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் தூக்கி எறிறா. என்ன ஃபோட்டோஸ்னா நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் வெளியில சுத்தும் போது நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க போல, அதை ஏதோ ஒரு ஆர்டிக்கல் வந்து போட போறாங்க போல. அப்போ அந்த அசிஸ்டன்ட் பையனும் நீங்க கவலைப்படாதீங்க, நான் இதை ஃபேக்குன்னு சொல்லிட்டேன், நீங்க ஹீரோவுக்கு பாடி கார்டாக தான் இருக்கீங்கன்ற மாதிரி சொல்லிட்டேன்ற மாதிரி சொல்லும்போது என்ன சொன்னாலுமே அந்த ஆர்டிக்கல்ல தப்பாக தான் எழுதுவாங்க, அது எனக்கு தான் அசிங்கம், போயும் போயும் இந்த பாடி கார்டுக்காக என்ன கழட்டி விட்டுட்டு லவ் பண்ணான்ற மாதிரி எழுத போறாங்க அப்படி இப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ வந்து அதெல்லாம் ஒரு ஃபால்ஸ் ரூமர் தானே, இதுல என்ன இருக்குது அப்படின்னதும் என்ன இருக்குதா, உனக்கு வேணா இது பெருசா இல்லாம இருக்கலாம், நான் போய் என்ன தெரியுமா சொல்ல போறேன், என்னை பத்தி அவங்க ஏதாவது எழுதுனாங்கன்னா என்கிட்ட இருந்து ஹீரோவை அந்த பாடி கார்டு தான் ஏமாத்தி புடிங்கிட்டா மைக்கிட்டா அப்படின்னு வெளியில போய் சொல்ல போறேன், அப்படி சொல்லக்கூடாதுன்னா நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்கிற மாதிரி என் கூட ஸ்டில் எடுத்துக்கணும் அப்படின்னதும் ஹீரோவும் வேற வழி இல்லாம சரி ஓகே என்ன பண்றது, அதுவும் ஹீரோயினுக்காக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறான். இப்போ அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் போட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. அதுலயும் அந்த லவர் பொண்ணு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கூட ஒட்டி உரசுற மாதிரி போட்டோ எடுத்துட்டு இருக்க ஹீரோயின் அப்படியே தூரமா நின்று முழிச்சு பார்த்துட்டு இருக்கிறா. அந்த அசிஸ்டன்ட் பையன் கிட்ட இப்படிதான் போட்டோ எடுத்துப்பாங்களா அப்படின்னதும் ஆமாப்பா பெரிய பெரிய ஆக்ட்ரஸ்லாம் இந்த மாதிரி தான் போட்டோ எடுத்துப்பாங்க, அது போக அந்த ஆர்டிக்கிள்காரங்களுக்கு ரெண்டு செலிபிரிட்டி லவ் பண்றதை போட்டாதான் அவங்களுக்கு நிறைய சேல் ஆகும், இந்த மாதிரி நான் செலிபிரிட்டி கூட ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணி விட்டுருவானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட ஹீரோயினுக்கு கஷ்டமாயிடுது. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ அந்த ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு கார்ல வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த லவர் பொண்ணை திட்டிகிட்டே இருக்கிறான். எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா, அவன் என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்க மாட்டாளா அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் மெதுவா என்னதான் இருந்தாலும் அவ ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் தானே, பெரிய செலிபிரிட்டி, அதுதானே எல்லாத்துக்கும் பிடிக்கும், அவ தானே அழகாவும் இருப்பா, ஏன்னா அவ ஒரு செலிபிரிட்டி, நிறைய பேர் அவளை ஃபாலோ பண்ணுவாங்க, அதுதானே எல்லாத்துக்கும் பிடிக்கும், நான் செலிபிரிட்டி எல்லாம் யாருக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ டக்குன்னு என்ன சொல்றான்னா, உனக்கு ஒரு உண்மை தெரியுமா, ஹன்ரிட்டா இருக்கால அவ தான் எங்க நாடு பக்கத்து நாடு அப்படின்னு எல்லா நாட்டிலையும் இருக்கிற ஒரு பேரழகான ஒரு பொண்ணு. அது போக இன்னொன்னு சொல்லட்டுமா, பதினெட்டு மறுபிறவி நீ எடுத்திருந்தாலுமே ஹன்ரிட்டா மாதிரி இருக்கிற ஒரே பொண்ணு நீ மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு ரொம்பவே மனசுக்குள்ள சந்தோஷமா இருக்குது. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. மிஸ்டர் சீவுக்கை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா, அதுல அவர் பண்ண ஃப்ராடு தனம், கேம்பிளிங், அதுக்கப்புறம் ட்ரக் டிராஃபிக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது வந்திருக்க, இவன் தான் பெரிய வில்லன் போல அப்படின்னு இவங்க பார்த்துட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி ஒரு டெட் பாடி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க போல, அதுவும் அவனே சூசைட் நோட் எழுதுனதை போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிருப்பான் இல்லையா, அந்த சிசிடிவி ரெக்கார்டும் கிடைச்சிருக்குன்ற மாதிரி போட்டிருக்க. இப்போ அந்த லெட்டரை நம்ம அண்ணன்காரன் தான் ரீட் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அதில் என்ன போட்டிருக்குன்னா, என்னுடைய சாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் இந்த அண்ணன் காரணம் அந்த ஜுன்வோவை மட்டும்தான், அவங்களால தான் நான் செத்து போனேன், அவங்களுக்கு கண்டிப்பாக நரகத்தில் நான் தண்டனை கொடுப்பேன் அப்படி இப்படின்ற மாதிரிலாம் எழுதிட்டு இருக்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான் அண்ணன்காரன். ஒருத்தன் ஓடி வந்து நீங்கள் இதை பார்த்தீங்களா, நியூஸை பார்த்தீங்களா, உங்களை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்கன்னும் போது நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே அவனை வெளியில போயிட்டான். அந்த டைம்ல அந்த லவர் பொண்ணு உள்ள வரா. உள்ள வந்து ஹீரோயினை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறா. இந்த மாதிரி ஹீரோயின் கூடயே ஹீரோ வந்து சுத்திட்டு இருக்கிறான். ஸோ ஹீரோயினை வேலையை விட்டு தூக்குங்க, இல்லைனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, ஏதாவது ஒரு பிரச்சனையை உங்களுக்கு நான் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே இந்த அண்ணக்காரன் அவளும் அந்த லவர் பையனும் க்ளோஸாக இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் காமிச்சு டக்குன்னு டிவி ஆன் பண்ணுறாரு. அந்த நியூஸில் அந்த ஆக்டர் பையன் செத்து போனதை போட இதை கேட்டு இவ்வளோ சாக்காகிறா. இந்த டைமில் நான் ஃபோட்டோ வெளியில் விட்டால் என்ன ஆகும் தெரியும்ல, உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துடும், ஸோ உனக்கே என்ன பண்ணணும்னு தெரியுன்ற மாதிரி வாயடைச்சிட்றான். அதுக்கப்புறம் அண்ணக்காரன் அந்த லாயரை கூட்டிட்டு காரில் போயிட்டு இருக்கிறான் மிஸ்டர் சியூக்கு மீட் பண்ணுறதுக்காக. இந்த லாயர் வந்து பயங்கர நடுக்கத்தில் இருக்கிறான். நம்ம அண்ணக்காரங்கிட்ட எதுக்கு நீங்கள் அவரை மீட் பண்ண போறீங்க, அவர் ஏதாவது உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொன்னாரா, அந்த ஆக்டர் பையன் செத்ததை பற்றியா நீங்கள் பேச போறீங்க அப்படின்னு பயத்தில் கேட்டுட்டு இருக்கும்போது இந்த அண்ணக்காரன் என்ன சொல்றானா, அதை பற்றி நாங்கள் பேச போல, ஆனால் நியூஸில் வந்து எங்கள் பேர் அடிபடுது, அதுலேயும் என்னுடைய தம்பியோடைய பேர் அடிபடாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததே பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டர் சியூக்கு சீக்கிரட்டாக ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணுறாங்க. ஸோ சியூக்கு என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நீ வருவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் ரொம்ப லேட்டாக வந்துட்டப்பா, இந்த இந்த டீயை குடி அப்படின்னும் போது நீ மட்டும் என் டைமை வேஸ்ட் பண்ணுறேன்னு தெரிஞ்சுது அவ்வளோதான் அப்படின்னும் போது உடனே உன் தம்பிக்காரனுடைய உடம்புக்குள்ள ஒரு ஆவி போயிருக்குது, அதுவும் ரொம்பவே மோசமான ஆவி, ரொம்பவே செல்ஃபிஷான ஆவி, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம் அவன் உயிர் வாழ்ந்துட்டு இருப்பான் அப்படின்னதும் அண்ணக்காரன் சிரிச்சிடறான். பேயா என்ன இந்த மாதிரி என்கிட்ட இருந்து அடுத்தது பணத்தை ஆட்டையப்பட நீ நினைக்கிறியா அப்படின்னதும் அப்படியா அப்படின்னா உன்னுடைய தம்பி இந்நேரத்துக்கு முடியாம போயிருக்கணுமே, ஆல்ரெடி அவனுக்கு ஒரு கேன்சர் இருக்குல்ல, ஒரு மாசம் தானே உயிரோட இருப்பான், ஆனா இப்போ அவன் ரொம்பவே தெம்பா நடந்துட்டு இருக்கானே, ஸோ உன்னுடைய தம்பி தான் அப்படி நடக்கிறான்னு நினைக்கிறியா அப்படின்னதும் அண்ணக்காரன் ஸ்டாப் பண்ணிட்டான். எனக்கு என்ன எதுவும் தெரியாம நான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கேன் நினைக்காத, உன்னுடைய தம்பியோடைய உடம்புக்குள்ள ஒரு மோசமான ஆவி இருக்குது அப்படின்னும் போது டக்குன்னு அண்ணக்காரன் சட்டையை பிடிச்சி இங்க பாரு என்னுடைய தம்பிக்கு வேற ஒரு பிரச்சனை தான், நீ நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படின்னதும் இல்ல அவன் தம்பியோடைய உடம்புக்குள்ள ஒரு ஆவி இருக்குது, அதை நீ வெளியில எடுத்தா மட்டும்தான் உன்னுடைய தம்பி ரொம்ப நாள் உயிரோட இருப்பான், ஸோ அதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய சட்டையை கழட்டி காமிக்கிறான். பார்த்தா இவனுடைய உடம்புலயும் அந்த மார்க் இருக்குது, என்னுடைய உடம்புக்குள்ளேயும் ஒரு ஆவி போயிட்டு வந்துச்சு, அதுக்கான மார்க் தான் இது, ஸோ அவன் தம்பியோடைய உடம்புலையும் இதே மார்க் இருக்கும், நல்லா பாரு, அது போக இதெல்லாம் அவன் தம்பி பண்ண ஒரு பாவம் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல டக்குன்னு இந்த அண்ணக்காரன் ஒரு லெட்டரை நினச்சி பார்க்குறான். அது அந்த சூசைட் லெட்டர். ஸோ அவன் சாகிறதுக்கு ஒரு விதத்தில் இந்த தம்பிக்காரனும் காரணம் தானே, ஏன்னா அவன் சாகிறதுக்கு ஒரு விதத்தில் தம்பிக்காரன் தான் காரணம்ன்ற மாதிரி இவன் நினச்சிட்டு இருக்கிறான். ஸோ அதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்க நல்லா வந்து இந்த மிஸ்டர் சியூக்கு வந்து ஏற்றி விட்டுறாரு. நான் சொல்கிறத கேளு, உன்னுடைய தம்பியோடைய உடம்புக்குள்ள வேற ஒரு ஆவி இருக்குது, அதை போக வச்சா மட்டும்தான் ரொம்ப நேரம் உயிரோட இருப்பான், ஸோ நீ நல்லா முடிவு எடுத்துட்டு அடுத்தது என்னை வந்து மீட் பண்ணுன்ற மாதிரி சொல்லி அனுப்பி விடுறான். ஸோ அவன் போனதுமே ஜன்னல் பக்கம் நின்று சீக்கிரமாக நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்னெண்டாம் தேதியை பார்க்குறான். ஏன்னா அந்த டைமில் தான் ஹீரோயினுடைய பர்த்டே. ஸோ கட் பண்ண இந்த சைடு நம்ம ஹீரோயினை இறக்கி விட நம்ம ஹீரோயின் நைஸாக உள்ள ஓடிடலான்னு பார்க்குறாங்க. இரு நான் அவன்கிட்ட பேசணும், என்ன கனவு கண்ட அப்படின்னு கேட்கும்போது சரி ஓகே இதுக்கு மேலே அவன்கிட்ட பொய் சொல்ல முடியாது, உண்மையை சொல்லிடலாம், நான் உண்மையை சொல்கிறேன், நான் வந்து உன்னை பற்றி கனவு எதுவும் காணல அப்படின்னதும் எனக்கு அது முன்னாடியே தெரியும், உன்னுடைய மூஞ்ச பார்த்தாலே தெரிஞ்சிடுது அப்படின்னும் போது சாரிப்பா ஏன் என்னன்னே தெரியல அப்படின்னதும் இங்கே பாரு அஞ்சு மாசமோ ஆறு மாசமோ அது எனக்கு வெயிட் பண்ணுறது மேட்டர் கிடையாது, ஆனால் சீக்கிரமாக நான் அதை கண்டுபிடிக்கணும், அப்போ மட்டும்தான் என்னால் இது பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போதே போலீஸ்காரங்க அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஏன்னா தம்பிக்காரனுடைய பேரையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்கல்ல, ஸோ அதனால அடுத்தது உள்ளே போய் பேசுகிறாங்க. ஸோ அப்படி பேசும்போது இந்த மாதிரி ஆக்டர் வந்து செத்து போயிட்டான், அவன் வந்து சூசைட் நோட்டில் உங்கள் பேர் எழுதியிருக்கிறான் போது ஆக்டரை பற்றி இந்த நம்ம ஹீரோ வந்து நினச்சி பார்க்குறான். அவன் வந்து சூசைட் பண்ணுற மாதிரியான ஆள் கிடையாது, அது போக அந்த சின்ன விஷயத்துக்குலாம் அவன் சூசைட் பண்ண மாட்டானே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினும் நீங்கள் பேசுங்கன்ற மாதிரி உள்ளே போயிட்றா.
அதே டைம்ல நம்ம ஹீரோவும் நான் உங்ககிட்ட ஒரு போட்டோ காமிச்சேன்ல, அந்த போட்டோல இருந்த ஆளை கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது டக்குன்னு பக்கத்தில் உள்ள ஆஃபீஸர் வந்து ஒன்று சொல்ல வராரு. உடனே இந்த ஹையர் ஆஃபீஸர் வந்து அதை தடுத்துட, இப்போ என்னன்னு சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, அதுவா உங்க அண்ணன் வந்து உங்ககிட்ட அதை சொல்ல வேண்டாம்னு சொன்னாரு, அவரே சொல்லிப்பேன்னு சொன்னாருன்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோவுக்கு இப்போ அண்ணன் மேலே டவுட் வருது, எதுக்கு நம்ம கிட்ட மறைக்கணுன்ற மாதிரி நினைக்கிறாருன்ற மாதிரி. அதே டைம்ல போலீஸை பேசி அனுப்புனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் வந்து மீட் பண்ண ஹீரோயின் சோகமா இருக்கிறாங்க. என்னாச்சுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி எனக்கு அந்த ஆக்டர் இறந்ததை யோசித்து கூட பார்க்க முடியல, எதுக்கு அவர் இறந்தாரு, அப்படி என்னாச்சு, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள, உங்க பேரை அவர் எதுக்கு எழுதி வைக்கணும் அப்படின்னதும் நம்ம ஹீரோ என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி இப்படி பக்கத்தில் உள்ளவங்களாம் சாக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம், ஸோ உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாது, ஸோ நீ எப்போதுமே என் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னதும், எது உன் பக்கத்தில் இருக்கணுமா, நான் வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்பணும், என்னுடைய ஃபயர் ஸ்டேஷனுக்கு போகணும், அங்கே கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னதும் டக்குன்னு நம்ம ஹீரோ கையை பிடிச்சி என்ன நீ இப்படி சொல்ற, நான் தானே உன்னுடைய கார்டியன் ஏஞ்சல்ன்ற மாதிரி சொன்னேன், இப்போ இப்படி சொல்லிட்டு போறேன்னும் போது, ஆ இதுல என்ன இருக்குது, இப்போ நான் வீட்டுக்கு போகணும்ல, எனக்குன்னு கொஞ்சம் ப்ரைவசி இருக்கணும்ல, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி கிளம்பும்போது ஹீரோவும் டக்குன்னு ஹீரோயினுடைய பின்னாடியே போறான். அந்த டைம்ல அண்ணக்காரன் அந்த இடத்துக்கு வந்துடுறான். ஸோ அண்ணக்காரன் ஹீரோவை பார்த்து நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னதும் ஹீரோவும் நானும் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், ஆனால் இப்போ நான் பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்க டக்குன்னு ஹீரோடைய கையை பிடிச்சிட்டு அந்த கழுத்துக்கிட்ட தொட வரான். ஆனால் அதுக்குள்ளே நம்ம ஹீரோ கையை தட்டி விட்டு என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏன் நான் உன்னை தொடக்கூடாதா அப்படின்னதும், இல்லை எனக்கு யார் தொட்டாலும் பிடிக்காது அப்படின்ற மாதிரி சண்டை போடுற மாதிரி நம்ம ஹீரோ பேச டக்குன்னு நம்ம ஹீரோயின் இடையில வந்து சாரி சார், அவர் வந்து கொஞ்சம் மனசளவில் இப்போ சரியில்லைல்ல, அதனால தான் அந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு ஹீரோவை காப்பாத்திட்டு ஹீரோ கிட்ட நீங்க என்கிட்ட ஏதோ சொல்லணும் நீங்களே வாங்க வெளியில போய் பேசலான்ற மாதிரி நைஸாக கூட்டிட்டு வந்துடுறா. அப்போ அந்த அண்ணாக்காரன் நம்ம ஹீரோயினே ஒரு மாதிரி பார்க்கறான். ஸோ ஹீரோயினுக்கும் ஹீரோ பத்தி முன்னாடியே தெரியுன்ற மாதிரி அந்த மிஸ்டர் சியூக் போட்டு கொடுத்துருப்பாரு. அப்படின்னா இவ்வளோ என்ன இவ்வளோ நாள் ஏமாத்திருக்கிறா அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட இந்த சைட் டாக்ஸி பிடிச்சி நம்ம ஹீரோயின் வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அப்படியே கழுத்தை பாக்குறாங்க. பார்த்தா அதுல ஒரு மார்க் இருக்குது. இதை தொட வர போய் தானே நம்ம ஹீரோ தட்டி விட்டுருப்பான். என்ன மார்க் இது அப்படின்னு நம்ம ஹீரோயின் சாக்கில் பார்க்கும்போது ஹீரோ கிட்ட இங்க பாரு, என்னை திடீர்னு ஒரு மீட்டப்புக்கு கூப்பிட்டுருக்காங்க, ஸோ நான் கண்டிப்பா அவங்கள போய் பார்க்கணும், ஸோ நீ என்ன ஸ்டாப் பண்ணிட்டு இதே கார்ல வீட்டுக்கு போயிரு சரியா அப்படின்னதும் நம்ம ஹீரோ உண்மைக்குமே ஹீரோயினை பத்தி கவலைப்படுறான். ஹீரோயினுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்ற மாதிரி நீ வீட்டுக்கு போனதுமே எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிவிடு அப்படின்னதும், ஏன் எனக்கு என்ன ஆக போகுது, நான் என்ன ஒரு குழந்தையா, சரி ஓகே அதை நான் பாத்துக்கிறேன், நீ வீட்டுக்கு போனதும் உன்னுடைய அண்ணன் கிட்ட மன்னிப்பு கேளு சரியா, இன்னைக்கு நீ ரொம்பவே ஓவரா அவரை திட்டிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்தது நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபயர் ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கே நம்ம ஹீரோடைய போட்டோ ஒன்று இருக்கும். அதில் அவனுடைய கழுத்தை பார்த்தா அதில் அந்த மார்க் இல்லை, என்ன இந்த மார்க்கு அப்போ இல்லை இப்போ மட்டும் வந்திருக்குது அப்படின்னு ஹீரோயினுக்கும் லைட்டாக ஏதோ தோண ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. என்னது இது யாரையுமே காணோம், என்ன வர சொல்லிட்டு இவங்க எங்கே போனாங்க அப்படின்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு எல்லாருமே வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. என்னன்னா ஹீரோயினுக்கு பர்த்டே வரப்போகுது இல்லையா, ஸோ அந்த டைமில் இவங்களுக்கு ஏதோ முக்கியமான ஷெடியூல் இருக்குது போல, அதனால முன்னக்கூட்டியே கேக் கட் பண்ணுறாங்க. ஸோ அதுலேயும் ஒருத்தன் வந்து சீனியர் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசமாக ஹீரோயினுக்கு கேக்கெல்லாம் கட் பண்ண கொடுக்குறாங்க. ஹீரோயினும் ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. ஊதுங்க ஊதுங்க அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் சந்தோஷமா ஊதி கேக்கை கட் பண்ண அடுத்ததே சர்ப்ரைஸா ஹீரோயினுடைய அந்த லாக்கர் இதை காட்டுறாங்க. அதுக்குள்ள நம்ம ஹீரோயினோட ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. சீக்கிரமா நீங்க வரணும், உங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்போம் சீனியர் அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோயினுக்கு ஒரு கிஃப்டையும் கொடுக்குறாங்க. அது என்ன கிஃப்ட்னா ஏதோ ஒரு தீம் பார்க்குக்கான டிக்கெட் போல. அதே டைம்ல இந்த சைடு அண்ணக்காரனை காமிக்கிறாங்க. அவன் அப்படியே நைஸாக ஹீரோடைய ரூம்குள்ள வந்து ஏதாவது க்ளூ கிடைக்குமான்ற மாதிரி தேடிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ கேலண்டர்ல பன்னெண்டாம் தேதியை குறிச்சு வச்சிருக்கிறத பார்க்குறான். அதுதான் நம்ம ஹீரோயினுடைய பிறந்தநாள் டேட். அதுதான். அந்த டைம்ல ஒரு வாய்ஸ் அதை கீழே வைங்கன்ற மாதிரி. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான் வந்திருக்கிறான். நான் உங்ககிட்ட கேட்கணும்னு சொன்னேன்ல, அது என்னன்னா நீங்க நான் உங்ககிட்ட கொடுத்த போட்டோல இருக்கிற ஆளை கண்டுபிடிச்சிட்டீங்களாமே, ஆனா அதை வந்து என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு மறைச்சிங்களாமே ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அவனை பத்தி உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும், அதனால தான் அவன்கிட்ட அப்புறம் சொல்லலாமேன்ற மாதிரி பார்த்தேன். ஸோ நீ எதுவும் அவரை பற்றி கவலைப்படாத, அவரை நான் பார்த்துக்கிறேன். அது போக உங்ககிட்ட ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயத்த சொல்லணும். நான் சந்தேகப்படுற மாதிரியான ஒருத்தனை பார்த்துட்டேன், சீக்கிரமாக அவனை பற்றி நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னும் போது யார் அது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்குறான். கொஞ்சம் வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணு, சீக்கிரமாகவே அவனை பற்றி நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பற்றி தான் சொல்கிறாரு. சொல்லிட்டு நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட இங்கே நம்ம ஹீரோக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னா ஹீரோயின் தான் நான் வீட்டுக்கு சேஃபாக போயிட்டேன்ற மாதிரி மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ மனசுக்குள்ளேயே உன்னை நான் யாரையுமே கொலை பண்ண விட மாட்டேன், இந்த வாட்டி நான் எப்போதுமே உன்னை எல்லா பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ நம்ம ஹீரோயினுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படி நம்ம ஹீரோயினுக்கு என்ன தான் சாபம் இருக்குன்றது தெரியல. ஸோ போக போக தெரியும் போல. அப்படியே கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. தூங்க வந்துட்டாங்க. அதுவும் இப்போ ஃப்ரெண்டு பொண்ணுடைய ரூமுக்கு வந்து தூங்க போறாங்க போல. ஃப்ரெண்டு பொண்ணு புலம்பிட்டே இருக்கிற, எதுக்கு நீ இங்கே வந்து தூங்குற, உன்னுடைய ரூமுக்கு போக மாட்டியா அப்படின்னதும், இல்லை எனக்கு வந்து தூக்கம் ஒழுங்கா வரக்கூடாது, அப்படி ஒழுங்கா வராமல் இருந்தால் தான் எனக்கு வந்து கனவு வரும்ன்ற மாதிரி நினைக்கிறேன், அதனால நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இரு சரியா, ஸோ நான் இங்கே தூங்கக்கூடாது, ஆனால் எனக்கு கனவு வரணும் அப்படின்னதும் டென்ஷன் ஆகிட்டா, வா இங்கே பாரு உன்னுடைய ரூமுக்கு போ, இங்கெல்லாம் நீ தூங்கக்கூடாது, எனக்கு வந்து தனியாக தூங்கினா தான் பிடிக்கணும் போது இங்கே பாரு நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்ற மாதிரி டிக்கெட் எடுத்து காமிக்கிறான். இது என்ன டிக்கெட் அப்படின்னு கேட்கும்போது, இது தீம் பார்க்குக்கான டிக்கெட், நம்ம ரெண்டு பேரும் நம்ம நாளைக்கு போக போறோம் அப்படின்னு அவ்வளோதான் சந்தோஷமாயிட்டா. ஐ ஜாலி அப்படின்னா நீ இங்கேயே தூங்க சரியா, நான் உன்னை டிஸ்டர்ப் தானே பண்ணணும், பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சந்தோஷப்பட்டு தூங்க ஆரம்பிக்க கட் பண்ணா காலையில ஆகுது. நம்ம ஹீரோயின் இந்த வாட்டியும் நல்லா தூங்கிட்டாங்க. நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி பார்த்தா என்னது ரொம்ப வெயிட்டா இருக்குன்னு பார்த்தா அந்த பொண்ணு நம்ம ஹீரோயின் மேல காலை போட்டு தூங்கிட்டு இருந்திருப்பா. அடி பாவி இன்னைக்கு எனக்கு கனவு வரலையா அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த தீம் பார்க்குக்கு ரெடி ஆகுறாங்க. என்ன நீ சோகமா இருக்கிற, அந்த ஹீரோ கூட ஏதாவது சண்டை போட்டியா என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லடி எனக்கு எந்த ஒரு கனவுமே வரல ஹீரோ பத்தி அப்படின்னதும் ஃப்ரெண்டு பொண்ணு டென்ஷன் ஆகிட்டா. என்ன நீ ஓவரா பண்ணிட்டு இருக்கிற, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நீ ஹீரோவையே தீம் பார்க்குக்கு இன்வைட் பண்ண வேண்டியது தானே அப்படின்னதும், என்னது தீம் பார்க்குக்கா, அவங்க வந்து அவ்வளோதான் என் கதை முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டே வெளியில வந்தா நம்ம ஹீரோவும் அசிஸ்டன்ட் பையனும் நிப்பாங்களாம். அவ்வளோதான் ஷாக் ஆகிட்டாங்க. நீ எதுக்கு இங்க வந்தன்ற மாதிரி ஹீரோ கேட்கும்போது நீ எங்க போற அப்படின்னு ஹீரோ கேட்கறான். கட் பண்ண அடுத்த சீன்லேயே நம்ம ஹீரோ அந்த தீம் பார்க்குக்கு ஹீரோயின் கூட வந்திருக்கிறான். யாராவது பார்த்தா அவ்வளோதான் நீ உள்ள வராத அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லி சமாளிக்க, அப்படின்னா நீ வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னதும், என்ன நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, இங்க என்ன தீ விபத்தா நடந்துட்டு இருக்குது, என்னுடைய உயிரை நினைச்சு நீ பயப்படுறதுக்கு இது வெறும் தீம் பார்க்கு தான்ப்பா, நீ பயப்படாம வீட்டுக்கு போ அப்படின்ற மாதிரி சொல்ல டக்குன்னு அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அசிஸ்டன்ட் பையன் ஓடி வரான். மாஸ்க் எடுத்துட்டு ஓடி வரான். இந்த மாஸ்க்கை போட்டுட்டு உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர இப்போ அடுத்ததே நம்ம ஹீரோ மாஸ்க்கை போட்டுட்டு உள்ள வரான். ஸோ உள்ள ஒரு இடத்துக்கு சேஃபான இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் மாஸ்க்கை கலெக்ட் ஹீரோயின் கிட்ட இப்படிலாம் போடுறதுக்கு பேசாம நீ என் கூட வந்துடலாம்ல, இப்போ எவ்வளோ நேரம் இங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, அதுவா இங்கே இருக்கிற எல்லா ரைடையும் நான் கம்ப்ளீட் பண்ணணும், அப்படி கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நான் வருவேன் சரியா, அது வரைக்கும் இந்த மாஸ்க்கை போட்டு அமைதியாக என்னை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்ல ஹீரோவும் அந்த மாஸ்க்கை போட்டுட்டு கண்ணாடியை பார்க்குறான். ச்சே இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு ஹீரோயின் பின்னாடியே போகிறான். ஸோ அப்படியே ஒரு சின்ன மியூசிக் மாதிரி ப்ளே ஆகுது. அதுலேயும் அந்த அசிஸ்டன்ட் பையன் அந்த ஃப்ரெண்டு பொண்ணு கூட நல்லா மெர்ஜ் ஆகிட்டான் போல. அதுக்கப்புறம் ஒரு ரைடை வந்து பார்க்குறாங்க. அதான் அந்த கப்பல் ராட் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் நம்ம ஹீரோ பார்த்துட்டு இதுலலாம் நீங்கள் போகணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு சொல்ல, ஆசையா வந்து பாரு உனக்கு தெரியும் அப்படின்னதும் ஸோ நம்ம ஹீரோ வேண்டாம் வெறுப்பா அந்த ரைடில் ஏறிக்கிறான். ஸோ அமைதியாக தான் ஃபர்ஸ்ட் டைம் உட்காந்துருக்கிறான். ஆனால் அது மேலே போயிட்டு கீழே வரும்போது இவனுக்கே தலை சுற்றிடுது போல. பயத்தில் அந்த கம்பியை பிடிச்சிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் ரோலர் கோஸ்டர், அதை பற்றி சொல்லவா வேணும். ஹீரோ பயத்தில் கத்திக்கிட்டே வர ஒரு கட்டத்தில் ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் அப்படியே தலையை குனிஞ்சு இருக்கிறான். என்னாச்சு உனக்கு, பயந்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது பயமா எனக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா தலையை தூக்கிட அதுக்கப்புறம் எல்லாருமே இந்த லஞ்ச் டைம் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் எல்லாருமே தனியாக சாப்பிடுவாங்கல்ல, அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டு பையன் அவங்க கூட நல்லா மிங்கிள் ஆகி பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அவங்ககிட்ட வந்து என்ன சந்தோஷமா இருக்கியா, எல்லா ரைடும் முடிச்சாச்சா, இப்போவா எல்லாத்தையும் கூட்டிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னதும் நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகி ஹீரோ பார்த்து என்ன நீ எல்லாரோடைய மூடையும் ஸ்பாயில் பண்ணிட்டே இருக்கிற, உனக்கு வேணும்னா நீ கிளம்ப வேண்டியது தானே அப்படின்னதும் இங்க பாரு இங்க ரைடு எல்லாமே ரொம்பவே டேஞ்சரஸா இருக்குது, இதுலயா நீ சுத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிற, எவ்வளவு ஆபத்தா இருக்குது பார்த்தல அப்படின்னதும் என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே கிளம்புறான். அப்படி கிளம்பும்போது நிறைய சின்ன ஸ்கூல் பொண்ணுங்கள்லாம் நம்ம ஹீரோ பார்த்துட்டாங்க. ஐ இது ஜுன்வோ தானே அப்படின்ற மாதிரி அப்படியே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான் அந்த இடத்துல பரபரப்பு அதிகமாகுது. டக்குன்னு எல்லா பொண்ணுங்களும் நம்ம ஹீரோ பிடிக்க வர உடனே நம்ம ஹீரோயின் ஓடி வந்து ஹீரோ பிடிச்சிட்டு அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போறா. எல்லாருமே அவங்க பின்னாடி ஓடி வராங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கிட்ட வந்து ஒளிஞ்சிக்க இங்க நிறைய பேர் போட்டோ எடுத்துட்ட அவ்வளவுதான். இப்போ நம்ம ஹீரோ பிடிச்சிட்டு ஹீரோயின் ஓட ஆரம்பிக்கிறான். அப்படி ஓடி வரும்போது நம்ம ஹீரோயின் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி அவங்களே பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன பார்த்துட்டு இருக்கிற, சீக்கிரம் வா அப்படின்னு ஹீரோயினுடைய கையை பிடிச்சிட்டு ஓடி வந்துட்டு இருக்க அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. இங்க பொண்ணுங்களும் எங்க போனாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் கிராஸ் பண்ணிட்டு போயிட எந்த இடத்துல ஒளிஞ்சிருக்காங்கன்னா இந்த ஸ்கேரி ஹவுஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல தான் ஒளிஞ்சிருக்காங்க. சரி எல்லாரும் போயிட்டாங்க, வா வெளியில போலாம் அப்படின்னு வெளியில போனா மறுபடியும் ஆள் வர்ற மாதிரி இருக்குது. உடனே அந்த வீட்டுக்குள்ளேயே வேகமா ஓடிட்டாங்க. ஸோ அதான் அந்த பயமுறுத்துமே அந்த வீடு தான். ஸோ அதுவும் அங்கே வித்தியாசமான சவுண்டு, கொஞ்சம் கொஞ்சம் பொம்மைகள்லாம் இருக்க நம்ம ஹீரோவும் இதை ஆச்சரியமா பார்த்துட்டு வரான். என்ன இடம் அது, ரொம்பவே கேவலமான சவுண்டும் ஏதோ வித்தியாசம் வித்தியாசமா பொம்மையை வச்சிருக்காங்களே அப்படின்னதும் என்னப்பா இதை பத்தி தெரியாதா, இது உங்களை மாதிரியான உங்களுடைய வீடு தானே, இதுதான் கோஸ்ட் ஹவுஸ், இது ஒரு ஹாண்டடான ஏரியா மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ டக்குன்னு ஹீரோயினுடைய கையை பிடிச்சிட்டு அப்படின்னா நான் ஒரு கோஸ்ட் தானே, ஸோ எனக்கு இந்த இடத்த பத்தி நல்லா தெரியும், ஸோ நீ கவலைப்படாத, நான் உன்னை இந்த இடத்துல இருந்து சேஃபாக கூட்டிட்டு போறேன் சரியா அப்படின்ற மாதிரி கையை பிடிச்சி சொல்லிட்டு இருக்க டக்குன்னு ஒரு பேய் வந்து கத்துமா. அவ்வளோதான் தலை தெறிக்க ரெண்டு பேரும் பயந்து ஓடி வெளியில ஓடி வராங்க. வெளியில ஓடி வந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த கதவை வந்து வேகமாக க்ளோஸ் பண்றான். அவ்வளோதான் அதை பார்த்து நம்ம ஹீரோயின் வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து சரி ஓகே சிரிச்சதெல்லாம் போதும், நான் ஒன்றும் பயப்படல சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்த்து நீ சொன்னல என்கிட்ட ஒரு வாட்டி இந்த மாதிரி ரெண்டு பேரும் தனித்தனி டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷனில் பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்குன்ற மாதிரி, ஸோ உண்மைக்குமே நல்லா தான் இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி ஹீரோயினை பார்த்து சொல்ல ஹீரோயின் அப்படியே ஷாக்கிங்லேயே ஹீரோ பார்க்குறாங்க. இப்போ கட் பண்ண அடுத்த சீனில் நம்ம அண்ணக்காரனை தான் காமிக்கிறாங்க. அவன் ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வரான். அப்போ ஒரு டாக்டர் வந்து நம்ம ஹீரோவை பற்றி சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி உங்கள் தம்பி வந்து ஒரு மாதத்துக்கு மேலே உயிரோட இருக்க மாட்டான், ஸோ எந்த ஒரு டாக்டராலையுமே அவனை காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ அதெல்லாம் அப்படியே நினச்சி பார்த்துட்டு இவனும் இவனுடைய தம்பியும் எடுத்த ஃபோட்டோவை அப்படியே பார்க்குறான். ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறான். என்னுடைய தம்பியை காப்பாற்றணும்னா நான் என்ன வேணாலுமே பண்ணுவேன், என்னுடைய தம்பி இனிமே ரொம்ப வருஷம் உயிர் வாழ்வானா, அதுக்காக நான் என்ன வேணாலுமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததே பார்த்தீங்கன்னா நேராக அந்த மிஸ்டர் சியோக்கு மீட் பண்ண போகிறான். அவர்கிட்ட என்னுடைய தம்பியை காப்பாற்றுறதுக்கு வழி சொல்லுங்க, அது உண்மை தானே, நீங்கள் எப்படியாவது என்னுடைய தம்பியை காப்பாற்றிடுவீங்கல்ல, உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னதும் தெரியும், அதுக்கு நீ பண்ண வேண்டியது ஹீரோயினை கொலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அவ்வளோதான். அப்படியே கட் பண்ணிட்டு இந்த சைடு நம்ம கேங்க காமிக்கிறாங்க. இவங்க வந்து காரில் போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே ரொம்பவே டயர்டில் போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட நல்லா ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருக்க பின்னாடி நம்ம ஹீரோயின் டயர்டில் அப்படியே ஹீரோ மேலே சாஞ்சிட ஹீரோ அப்படியே டயர்டில் ஹீரோயின் மேலே சாஞ்சிட்றான். இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு மறுபடியும் பாஸ்ட்டை காமிக்கிறாங்க. என்னன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட் போல. ஃபர்ஸ்ட் நைட் அப்போ மணப்பெண் இந்த அளவுக்கு சோகமா இருக்கக்கூடாது அப்படின்னு ஹீரோ சொல்ல, மணப்பெண்ணோட நீங்க தான் ரொம்பவே சோகமா இருக்கீங்க போல, ஏன்னா ஃபர்ஸ்ட் நைட்ல பொண்ணை விட பையன் தான் ரொம்பவே நர்வஸா இருப்பானா, அது உங்களுக்கு தெரியாதா சார் அப்படின்ற மாதிரி சார்ன்னு சொல்ல டியர் ஹஸ்பண்ட்ன்ற மாதிரி கூப்பிடுன்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு தெரியும், ஸோ நம்ம அவங்க முன்னாடி இந்த மாதிரி சொல்லிதான் ஆகணும், இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோயினும் மெதுவாக பக்கத்தில் வந்து டியர் ஹஸ்பண்டுன்னு சோகமாக சொல்லக்கூடாது, சந்தோஷமாக சொல்லிக்கணுன்ற மாதிரி கன்னத்தில் கை வச்சு சொல்கிறா. அதோட இந்த பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ செமையாக இருந்துச்சுல்ல? எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்ற மாதிரி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு கொஸ்டின் என்னன்னா, உங்களுக்கு அந்த பாஸ்ட்ல இருக்கிற ஹீரோயின் ஹண்ட்ரிட்டா பிடிச்சிருக்கா, இல்லைனா ப்ரெசன்ட்ல இப்போ இருக்கிற யங்குவாவான ஹீரோயின் பிடிச்சிருக்கான்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் வரப்போகிற எபிசோட்ல தான் நம்ம ஹீரோயினுக்கு உண்மைக்குமே என்ன சாபம் இருக்குது, அந்த அண்ணக்காரன் வந்து நம்ம ஹீரோயினை கொலை பண்றானா, என்ன ஆக போகுது, நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை எந்த அளவுக்கு பார்த்துக்கிறான், ஸோ ரெண்டு பேரும் ப்ரீவியஸ் லைஃப்ல லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, அது எப்படி என்ன இதுன்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பாட்டில் பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.